மகாதேவ சம்போ மகா தேவா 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 சம்போ மகா தேவா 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 சம்போ மகா தேவா தேவா தேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நமக.
சம்போ மகா சம்போ மகா தேவா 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 சம்போ மகா தேவா சம்பேதரா சிவ
சம்போ மகதேவ சம்ப சதா சிவ
சம்போ மகா தேவா சம்பேதரா சிவ சங்ககேயாதரா சந்திரகேலாதரே செகிழமும் தாராய் அன்பாகவே உன் பொற்பாதம் நான் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வாய்.
தேவா
தேவா தேவா
தேவா.
சம்போ மகாதேவ, சம்போ மகாதேவ, சம்போ மகாதேவ. வேண்டியவர்கள் வேண்டியதை, நல்லது செய்யக்கூடியவருக்கு நல்லதையும் தீவினை செய்யக்கூடியவருக்கு நல்லதையும் தந்து வாழும் நேரத்திலே ஆறு கார்த்திகை பெண்களாக வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன் என்கிற அருமையான நாமத்தை பெற்ற நேரத்திலே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய, ஆமா, பெருமை எங்கே சேர்க்கிறது? பெருமை என்பது சேர்ப்பது என்பது பிறகுதான் பெருமை.
உங்க பிறப்பு வளப்ப வந்து சொல்லி பாடி அப்புறம் முடிங்க.
மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்களை சொல்லும் போது அவசியம் கலந்துக்கணும், தப்பு கிடையாது. அந்த வகையில பார்க்கிற பொழுது ஐயப்பனை வணங்கி, ஹரிகர சுதன் ஐயப்பனை வணங்கி அற்புதமான பாடல்.
ஐயப்பனை எதுக்கு வழங்குற? அதான் கேள்வி.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்போ ஐயப்போ.
சாமியே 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 சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்பன் சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சொல்லுங்க, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது,
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது,
என்ன மணக்குது மலையில், மணக்குது. நீலகண்டன் ஐந்து சக்தி நடக்குது.
நீலகண்டன் சன்னதியில் சந்தனம் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. ஐயப்பன் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்பசாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
சாமி
பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டால் பக்தி பிறக்குது.
படி தொட்ட பக்தி மணக்குது.
ஐயப்படி மலையில் நேரிடவே பக்தி பிறக்குது.
மணிமணிகள் மேடையிலே சக்தி பிறக்குது.
பகவானை பார்த்திடவே பாசம் பிறக்குது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் பிறக்குது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் குறையுது. பதினெட்டால் படி தொட்டால் வாழ்வு இனிக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்பசாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி திண்டகதோ
ஐயப்ப திண்டகத்தோ
சாமி திண்டகதோ
ஐயப்ப திண்டகத்தோ.
பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண மனம் உள்ளம் ஏகுது. காட்டுக்குள்ளே சரணகோஷம் தான் ஒலிக்குது.
காட்டுக்குள்ளே சரண கோஷம் பாடி விடுகிறது.
அறிவோம் சாமியே சரணமையப்பா. காட்டுக்குள்ளே சரண கோஷம் தானும் ஒலிக்குது. இங்குள்ள பக்தர்களெல்லாம் காத்து இருக்குது. இங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது?
ஐயப்பசாமி கோவிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோட்டத்திலே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி பவனி வருகிறார். பூங்காவன தோட்டத்திலே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி பவனி வருகிறார். நோன்பிருந்து வருவோரை நானும்
நோம்பிருந்து வருவோரை பாதுகாக்கிறார்.
பூங்கார காலத்திலே வாழ்ந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது,
ஐயப்ப சாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது, மணக்குது, என்ன மணக்குது?
சிவபால ஊதுபத்தி அங்கே மணக்குது. சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா, ஐயப்பா சொல்லுங்க சாமியே, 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 ஹரி ஓம் சாமியே, சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
கைதட்டான்
இல்ல, அது சத்தியம். நன்றி. சில விஷயங்களை கேட்காம வாங்கணும், சில விஷயங்களை கேட்டு கேட்காம போயிடணும்.
இல்ல பிருந்தா ஒரு சாமி பிருந்தாவனத்துக்கு எனக்கு விளக்கம் சொல்லணும் பாரு.
பிருந்தாவனம் அவசியம் உண்டு. நீங்க நினைக்கக்கூடிய பாடல் அனைத்தும் உண்டு. நாரதரை பார்த்து பேசிக்குவோம். வருகிறார் நாரதர், அவருடைய வருகை எதிர்பார்ப்போமே.
கந்தன் காலடியை வணங்கினார்.
கந்தன் காலடியை வணங்கினார்.
கந்தன் காலடியை வணங்கினார். கடவுள் யாவரையும் வணங்குதல் போலே, கடவுள் யாவரையும் வணங்குதல் போலே, கந்தன் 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 காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். கந்தன் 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 காலடியை வணங்கி. கந்தா கடம்பா கார்த்திகேயா நாரதரின் வணக்கங்கள் முருகா.
அற்புதமான வரவேற்பு.
கந்தன் காலடி வணங்கினால்
கடவுள் வியாபாரியும் வணங்குவதற்கு சமம் இருக்கேன்.
கடவுள்கள முதல் எத்தனை? ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரும்னா கடவுள்கள் எத்தனை?
உங்க அப்பா அம்மாவெல்லாம் தாண்டி நீதான் வந்து மூத்த
இது தவறா நினைக்க வேண்டாம். நான் கடவுளை வந்து கடவுள் தான் நம்பணும். நம்ம உலகத்தை என்ன சொல்லுவோம்னா, முதல்ல யாரா கடவுள்? தம்பி சூர்யா, யார் யார் கடவுள்?
ஐயோ அரோகரா, நீங்க முருகப்பெருமானே.
கிடையாது. வர்ற வழியில நம்மளை காப்பாத்துறான் பத்தியா, வண்டியை காப்பாத்துறான் பத்தியா, அவன் ஒரு கடவுள்.
கடவுள். ஆமா ஆமா ஆமா.
அவன் தான் கடவுள். அடுத்து உள்ள நுழையும் பொழுது வந்து பார்த்த உடனே அன்னதானம் போட்டான் பத்தியா, உணவு, அவன் தான் ஒரு கடவுள்.
அது ஒரு கடவுள், முக்கிய கடவுள்.
அடுத்து இன்னைக்கு இந்த இந்த ஒளிபெருக்கி மூலமா நம்மளை காப்பாத்திருக்காரு பத்தியா, இவர் ஒரு கடவுள்.
வயசு அவர் கடவுள்,
இதையெல்லாம் தாண்டி முதல் கடவுள் யாருன்னு சொல்லணும்? ஈன்ற பொழுதில் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த உலகத்துக்கு நம்மளெல்லாம் இந்த இடத்துல நிக்க வைக்கிறா பத்தியா, முதல்ல தாயின் தந்தை நம் கடவுள்.
ம்
இன்னைக்கு சில பேர் கடவுள்னு சொல்றான், தேவைப்பட்ட அளவுக்கு இஷ்ட தெய்வம் வச்சிருக்கான்.
நம்ம தாய் இல்லாம நம்ம வர முடியுமா?
போற வழியில பார்த்தா மயில்களை கூட வச்சு கம்பு கும்பிட்டு போயிடுறாங்க. அது ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா கடவுள் என்று சொன்னால் உள்ளபடியே உலகத்துல யாரெல்லாம் ஒருவருக்கு உண்மையாக இருக்கிறானோ அவன் தான் கடவுள். இந்த கடவுள் இருக்கிற உடம்பு மனிதன் யாரும் பார்த்து தெய்வத்தை யாரும் பார்த்துருக்கோமா? கிடையாது. எந்த வகையில பார்த்திருப்போம்? கடவுளை மனிதன் வகையில பார்த்திருப்போம். அந்த வகையில வந்த கடவுளை வரவேற்கிற காரணத்தால் உங்களுக்கு வரவேற்பு உலகத்தில் யாரும் தராத அற்புதமான வரவேற்பு.
பார்ப்போம்.
இனிதானே சுரம் யானை இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது துயர்வான தவயோகியே,
எனது துயர்வான தவயோகியே,
இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, எங்கும் தேன் துளிகிறங்க ஆயிரம் நினைவுகள் ஓடும், எங்கோ தேக்குது இதழ்களில் ஓடும்.
சென்றேன் ஆயிரம் நினைவுகள் வரும்
கரும்போ கவியோ கவிதை சுவையோ
அரும்போ கனியோ கவிதை சுவையோ
ஏதோ கொடுத்தாய் விழுந்தாய் வழியே.
விருந்தோ கொடுத்தான் விழுந்தாய் மடி.
பூமாலை பூமல்லிகை இங்கே ஆனால் தேன்பது.
தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றதே.
மஞ்சம் மலர்களை சூடிய கோலம் மங்கள மங்கள தீபத்தில் புல்தொடி சாரல் முஞ்சும் மலர்களை சூடிய கோலம்
மங்கள தீபத்தின் ஒளிச்சாரம்
இளமை அழகில் இயற்கை வடிவம்
இளமை அழகில் இயற்கை வடிவம்
இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம்
பூமாலை
மல்லிகை இங்கே ஆனால் என்பது
தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்பதே. நாரதரே, என்று யாராரை கண்டு வரக்கூடிய மார்க்கமாக ஏதேனும் செய்தி கொண்டாடுறீங்களா?
அனைத்து இடங்களுக்கும் சென்றுவிட்டு வறுமலையில வேலைமலை சாரலே ஒரு அருமையான கனி கண்ணு வந்தது முருகா.
கனினாலே சற்று கலக்கம் இல்லை, விருப்பம் தான். எங்க அவன் கனி கிடைக்காம அலைகிறாங்க எல்லா வகையிலுமே. சில நேரத்துல கனியே மாட்டேங்குது. பாரு, அப்படியே மூடி உட்காந்துருந்தா எப்படி கனிய முடியும்?
இல்ல, முக்கணிய முக்கணி சக்க முக்கணி வந்து சுவர்ன்ற.
அப்போ ஆமா, உங்களை நான் காலையில வச்சுக்கிறேன், பேசிக்கோ. இருக்கட்டும். அந்த கணிகர் பெருமை என்ன சொல்லுங்க.
அவருடைய கனியை உங்களுக்காக இந்த இடத்துல சுருக்கமாக. மகனுக்கும் தேன் கதலி வங்கனுக்கு மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் முடித்தே.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேல் இணைக்கும் பூங்கனியை கண்டவனம் பூரித்தே. தூதுவளைகளை அரைச்சி தொண்டையில தான் அரைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. உண்டாமணி அரைச்சி தூண்டி விட்டு எறிய வச்ச மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாம வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பை ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் ஆத்தாகி மூத்தாகி மாமன தழுவி மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். நான் கணிந்தேன் அக்கனியை கணமே கொய்யாமல் கொதிக்கிறேன். முருகா.
நீங்க பாடிய பாடல் தம்பி சூர்யா, நாரதர் நாரதர் பாடிய பாடல் எதை நினைவிட்டதுன்னா என்னுடைய நண்பன் முத்தப்பா நினைவிட்டது.
ரைட் சித்தப்பா.
ஏன்னா சொல்லுவாப்புல இந்த ரேவதிங்கிற ரேவதிங்கிற கொட்டை கொடுத்து தூதுவளைகளை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. இதை கொண்டு வந்து நிப்பாட்டுறது முத்தப்பா தான். அடுத்து நீ சொன்னீங்கல்ல, எந்திரிச்சு நிக்கணும். நீங்க எல்லாருமே எந்திரிச்சு நிக்கணும். ஒரு விஷயம் என்ன காரணம் தெரியுமா? எனக்கு நாடக உலகத்திலே மிகப்பெரிய ஜாம்பவான்
சித்தப்பா தான்.
விஜயராம் அவர்களே இயற்கை விட்டார். எங்கள் நாடக உலகத்துல பாடலுக்குன்னு சொந்தக்காரர், ஆளை பார்த்தாலே அழகு, அதுலயும் அண்மையா எல்லாத்திலையும் எளிமையா பழகக்கூடிய மதுரை உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? விஜயராம் அவர்கள் நேற்று இயற்கை விட்டார். அவருக்காக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி எல்லாருமே.
எல்லா பேரும் எந்திரிக்க தயவு செய்து நாடகத்தாருடைய தந்தை முத்தப்பாவுடைய
ஆமா, விஜயராம் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நமது ஊர் மக்கள் சார்பாக.
எங்கள் மதுரையைச் சேர்ந்த நாடக உலகத்தைச் சேர்ந்த விஜயராம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவரை இழந்து வாழக்கூடிய மதுரை சங்கத்திற்கும் எங்களுடைய சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நாரதரே வாங்க. நேற்று இன்று நாளை இதான் உலக இயல்பு. நேற்று இன்று நாளை காத்து கொண்டிருக்கிறோம், தப்பே கிடையாது எல்லா வகையிலையும். அவர் ஆன்மா சாதியை வேண்டிக்கிட்டு என்னங்க இப்ப வந்த கண்டத்த விஷயம்,
ஆமா, கனியை முருகா, கண்ணியை பார்த்து வந்திருக்கேன், வள்ளியை பார்த்து வந்திருக்கேன்.
கண்ணி நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கா?
நல்லாவே இருப்பாங்க. அவன் சாதாரண ஆளாடா, அவன் மனசுக்கு நல்லா இருப்பான். ஆமா, சென்று வாருங்கள்.
தாங்கள் இப்படியே செல்லக்கூடாது, உருவமாக வேடமாக செல்ல வேண்டும்.
எப்படி செய்யணும்? நடிக்க சொல்றீங்க, நமக்கு நடிப்புக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆமா, என்ன சொல்றீங்க?
நமக்கு நடிக்க தெரியுமா? நான் மிஞ்சி போனா ஒரு மேடையில் ஒரு ரெண்டரை மணி நடிப்பேன்.
சரி,
ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் நடிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் என்ன எப்படி போட்டி போட்டு நடிக்கிறது? இருந்தா நீங்க சொல்றீங்க, கொஞ்சம் நடிச்சு பார்க்கிறேன், முயற்சி பண்றேன்.
ஆமா முருகா, நடிச்சு பாருங்க. ஆ, அவ்வாறு சென்று வாரு.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். எங்களுடைய அன்பு கேட்டுக்கொண்டிருக்க முருகப்பெருமானுடைய பாடல் இதோ. அன்று கேட்டவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன். நடுவில் மனிதன் வாடுகிறான், வீணில் நிலை தடுமாறுகிறான். இறைவா இறைவா இறைவா.
அன்று கேட்டவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன்.
அன்று கேட்டவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன். நடுவில் மனிதன் வாழுகிறான், வீணில் நிலை தடுமாறுகிறான். இறைவா இறைவா இறைவா. மனமோல் மாங்கல்யம் என்பார், நம் மனமே சகலமும் என்பார். எங்கும் மனிதன் வாழ்கிறான், தன்னை இழந்து தவிக்கிறான்.
இறைவா இறைவா இறைவா. அன்று கேட்பவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன். அடிக்கும் அவன் கை அணைக்கும் புவி அனைத்தும் தலைவன் இயக்கம். தலைவன் அடித்தால் தவிக்கிறான், யாவும் அடித்தால் சிரிக்கிறான். இறைவா இறைவா இறைவா. அன்று கேட்பவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன். நடுவில் மனிதன் ஆடுகிறான், வீண் நிலை தடுமாறுகிறான். இறைவா இறைவா இறைவா. அன்பு சார்ந்த பெரியவர்களே, இந்த பகுதிக்கு புதுமையாக வந்திருக்கேன். வந்திருக்கிற எனக்கு உங்களுடைய அன்பான ஆதரவுகளை கேட்டு யார் வீட்டுக்கு போயிட மாட்டீங்கல்ல?
ஏழு மணி வரைக்கும் இருப்போம்.
ஏழு மணி வரல.
ஆமா, விடிய விடியாம நான் போக மாட்டோம். உங்க தர்க்கத்தை பார்த்து
அப்படியா? மகிழ்ச்சி. உங்களுடைய எண்ணத்திற்கேற்ப நீங்க உட்கார்ந்துருக்கணும், நாங்கள் துள்ளி காத்திருக்கேன். பாத்தீங்களா?
உங்க தர்க்கத்தை எதிர்பார்க்கிறோம். நீ புதுசா.